இருந்தாலும் பாராட்டுதல் வந்து ஒவ்வொரு வேலையிலும் நம்ம ஊக்குவிக்கும். சும்மா தட்டி ஒரு தோளை தொட்டு இப்படி நீ நல்லா இருக்கப்பா அப்படின்னு.
40 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அவர்களை கௌரவிக்கும் விதமாக வீரமங்கை விருது சென்னை தியாகராய நகர் நடேசன் பூங்காவில் வைத்து வழங்கப்பட்டது. அட்சயா அறக்கட்டளை சார்பாக மணிமேகலை அவர்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தார்கள்.
ஸோ இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கோம் MAP Vaishnav college principal madam. எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு அட்மிஷன் வேணும், பார்த்துக்கிறீங்களா எல்லாரும்? வேணும் அப்படின்னா மேம் ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க. ஆனால் எப்படி பணிபுரிவேன்னு தெரியாது. நாளைக்கு மண்டே நான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். நம்ம விழாவெல்லாம் இனிமேல் அவங்க கலந்துக்குவாங்க. ஏன்னா ஏஐசிடி டிபார்ட்மெண்ட் சாஸ்திரி பவனில் நான் மெம்பர். ஸோ அதை வச்சு இல்லை, அவங்கள நம்ம ஹெல்ப்பு கேட்டுக்கலாம். ஸோ உங்கள் சார்பாக I request Manjula, யார் ரெண்டு பேரும் வாங்க. நாங்கள் ஹானர் பண்ணுறதை விட தப்பாக நினச்சிக்காதுங்க மேடம், நீங்கள் ரெண்டு பேரும் மேம் ஹானர் பண்ணுங்கம்மா. கைதட்டுங்கம்மா எல்லாரும். ஷால் போடு. ஏன்னா ஒரு ஒரு தடவை வண்டி ஓட்டும் போதும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வண்டி ஓட்டுறாங்க. அதனால நான் வேற ஒருத்தர் ஹானர் பண்ணலாம்னு நினச்சேன். பட் இவங்க பண்ண இந்த விழா இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு என்னோட ஆசை. குயிக்காக எடுங்கம்மா, ஃபோட்டோகிராஃபர் ஸ்லோவாக இருக்கீங்க, டிஃபன்லாம் ஆறுது வேற. Thank you ma'am, thank you. அடுத்தபடியாக விருது வழங்கும் விழா. வைஷ்ணவி காலேஜ் மேம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் போனேன்னு I request ma'am, you kindly honour. ஒரு 5 பேருக்கு ஹானர் பண்ணிட்டு நீங்கள் கிளம்புங்க. அம்மா மஞ்சுளா வாடா, ஒரு ஒரு பேரை சொல்லுவா. என்னெல்லாம் அப்புறம் ஹானர் பண்ணலாம். யார் அங்கே இருக்காலும் ஒரு 5 பேரும் சொல்லு, award மாற்றிட்டு.
ஓகே.
அஞ்சு அஞ்சு பேராக வாங்கன்னா போய் உங்கள் மெடல் மாறி இருந்தால் கூட அங்கே போய் நீங்கள் மாற்றிக்கோங்க.
நீலாவதி அம்மா.
லீலாவதி கைத்துக்கோங்கப்பா எல்லாரும்.
அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் போதும் அச்சமில்லை என்பதே, இச்சை கொண்டே பொருளை எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது.